ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு நம்ம சீரியலில் பார்த்துட்டிங்கன்னா. எத்தனை நாளைக்கு தான் ரோஹிணியே வச்சு ஓட்டுறதுன்னு நினச்சாரு போல டேரக்டர். புதுசு புதுசாக வில்லங்கெல்லாம் வராங்க. ஏன்னா முத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா டிராஃபிக் கான்ஸ்டபிளால் பிரச்சனை வந்து அவனுமே வந்துட்டு ஹீரோ உன்னை வேறு இதில் என்ன பாருனா அப்போ வச்சு உன்னை செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவனை பார்த்தீங்கன்னா எதிரி ஆக்கிறாரு. இன்னொரு பக்கம் மீனாக்குமே பார்த்துட்டிங்கன்னா சிந்தாமணின்ற ஒரு புது ஏரியை வந்து உருவாக்கிட்டாங்க. ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா மீனா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூ டெக்கரேஷனில் பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டு வர அதை கெடுக்கிறதுக்கோசம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெரிய இடத்துல இருக்கிற சிந்தாமணி பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு குறைச்சல் கொடுக்குறாங்க. மீனாவை எப்படியான பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யா கூட சேர்ந்து அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா மீனாவை எப்படியானா அடக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. இப்படி ஆளாளுக்கு ஒரு ஒரு எதிரியை வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக பிரச்சனை வந்துட்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மெயின் வெள்ளிக்கு எவ்வளோ தான் பிரச்சனை வந்தாலுமே வந்துட்டு அவங்க மட்டும் நைஸாக எப்படியான ஒரு போய் சொல்லி தப்பிச்சிட்டே இருக்காங்க. என்னைக்கு தான் ரோஹிணி வந்து மாட்டுவாங்கன்னு தெரியல. நாமளும் ஆவலாக இன்றைக்கி மாட்டுவாங்களா அன்றைக்கி மாட்டுவாங்களான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ரோஹிணி வந்து மாட்டுற மாதிரியே தெரியல. எப்போ மாட்டினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு சொல்யூஷனை சொல்லி எப்படியானா தப்பிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. பார்ப்போம் என்னைக்கு தான் ரோஹிணி மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. என்னதான் இப்படி விறுவிறுப்பாக அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம சீரியலில் என்றைக்குமே விறுவிறுப்பு பஞ்சமே இருக்கிறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதை சுறுசுறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் போயிட்டே இருக்குது. யார் யாரான srakadika aasai சீரியலில் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்குங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.